வணக்கங்க.
ஆத்மனுக்கு சாமி.
இன்றைக்கி தான் வர்றேங்க.
எங்கேருந்து வரேன் சொல்லுங்க.
திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
சரி சரி சரி.
2 வாரத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தேங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க.
இன்றைக்கி தான் டைம் சரவணன் ஐயா.
சரி சரி, ரைட்டு.
இன்றைக்கி தான் டைம் கிடச்சிதுங்க. இப்போ நான் யூடியூப்பில் 2 டைம் தான் பார்த்தேங்க நான். அப்போ ஏதோ ஒரு இதில் வந்து எனக்கு இங்கே வரணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க.
ம் ம்
அது எதனால் என்னென்னு எனக்கு தெரியலைங்க. இன்றைக்கி வந்து எல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போகிற அதை விட எனக்கு தெரியாதுங்க. அது சரி வந்து என்னென்னு ஏதோ இன்னும் வந்து எனக்கு இங்கே வர சொல்லிச்சுன்னு அந்த இதில் வந்தேங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ குருன்னா யாருங்க? அவர் வந்து தானாக வருவாரா, இல்லை நாம் தேடி போகணுமா? அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குதுங்க. அப்புறம் அந்த ரமண மகரிஷி சொன்னது வந்து தன்னை அறிதல்னு சொல்கிறாங்க. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்குதா இல்லையா? அப்புறம் நமக்குள்ளே இந்த மாதிரி சிந்தனைகள் ஏன் வருது? இப்போ நம்ம கூட இருக்கிற ஆளுகளெல்லாம் பார்க்கும்போதுங்க எல்லாமே குறிப்பிட்ட நாள் வர்றாங்க, அப்புறம் எல்லாமே போயிடுறாங்க. ஆனால் எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லாத மாதிரி இருக்கு. நம்மளுக்கு அந்த இது நல்லாவே தெரியுதுங்க அது. ஆனால் நம்மளுக்கு கூட இருக்க வேண்டியது என்னங்கிறது, நிரந்தரமானது என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த நிரந்தரமானதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எப்படி போகணும்? இப்போ அந்த ஒரு கேள்வி நமக்குள்ளே வந்துட்டு இருக்குதுங்க. சரி, நம்ம இது இங்கேயாவது நமக்கு ஒரு விடை கிடைக்குமாங்கிற மாதிரி தான் நான் ஒரு பார்த்துட்டு இருக்கும்போது சமீபத்தில் நான் இந்த ஒரு இது 2 நாள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தேங்க. இந்த இது சங்கம்பாளையம் சொல்லிட்டு வந்தேங்க. அப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த யூடியூப் இது பார்த்தேன். ஏதோ இதில் இங்கே வரணும்னு தோணுச்சுங்க. அதே மாதிரி அந்த குருங்கிறது யாருங்க? தானாக வருவாரா? தன்னை அறிதல்ங்கிறது என்னங்க? அது ஒரு கேள்விங்க. அப்புறம் வந்து அந்த மனசு அடங்குறதுன்னு ஒன்று சொல்கிறாங்க. மனசு அடங்குனா என்ன நடக்குங்க? மனசு வந்து எங்கே அடங்குங்க? சும்மா அது அடக்கான ஒரு இடத்துல வந்து ஒரு அடங்குனா அது எந்த மாதிரி இருந்தால் அடங்குங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அடுத்து நம்ம பாதை எதை நோக்கி போகணும்? இதுதான் என்னுடைய கேள்விங்க. இதை வந்து நான் எங்கே தெரிஞ்சுக்கணும், எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ நான் இதில் பார்த்ததில் உங்களுக்கு ஒரு பார்க்குற வாய்ப்பு கிடைச்சதுங்க.
ரைட்டு.
அதுதான் என்னுடைய கேள்வி இதுதாங்க ஐயா.
சந்தோஷம் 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 சாமி. இப்போ முதல்ல வந்து குருன்னா யாருன்னு கேட்குறீங்க.
ஆமாங்க.
குரு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு குரு ஆகிறது, ஒரு குருவா பார்க்கணும், ஒரு குருவா இருக்கணும்னா அவர் வந்து அவ்வளோ சாதாரணமான பிரச்சனை இல்லைங்க சாமி.
ம்
ஒரு குருவா இருக்கிறவங்க வந்து எல்லா விஷயங்கள்லையும் வந்து எல்லா உயிர்களையும் எல்லா ஜீவராசிகளையும் எல்லா இதுகளையும் வந்து ஒரே நிலையா பார்க்குறவங்க தான் குரு.
ம் குரு.
அப்படி இருக்கிறவங்க தான் அந்த குரு நிலையில இருக்க முடியும்.
ம்
அதாவது நம்ம தான் அவங்க, அவங்க தான் நாம அப்படிங்கிற மாதிரி எல்லா உயிர்களையும் ஒன்றா பார்க்குறவங்க தான் குரு.
ஒரு வேறுபாடு இல்லாமல்,
அந்த வேறுபாடு இல்லாமல் இருக்கணும். அவங்களுக்கு அந்த மனநிலை வரணும், ஒரே தன்மையாக வரணும்.
ஒரே தன்மையாக பார்த்துக்கிறதுங்க.
வேறுபாடு இருக்கக்கூடாது. இவங்க சிறுசுவங்க, அவங்க பெரியவங்க, இவன் பணக்காரன் இவன் ஏழை அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது.
ம் ம்
ஒரே சமமாக பார்க்குறவங்க நிலை இருக்கிறவங்க தான் குரு.
ம்
அந்த நிலை இருந்தால் மட்டும் பத்தாது, அவங்களுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி இருக்கணும்.
ம்
அவங்க பேச்சு வெறுப்பீங்க, மேடையில் ஒன்றை பேசிட்டு செயல்பாட்டில் வந்து வேற மாதிரி இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ம்
அவன் வாழ்நாள் முழுக்க ஒரு குருவா இருக்கிறவன் வந்து எல்லா யாருக்கும் அவன் சொந்தமும் இல்லை, ஏன் அவனுக்குன்னு ஒன்றும் கிடையாது இந்த உலகத்துல இறைவனை தவிர.
கிடையாது. ம்
அதே போல அந்த அவனை நம்பி வர்றாங்க, அந்த குருவா இருக்கிறவங்களை நம்பி வர்றவங்களுக்கு இவன் ஒரு குரு ஸ்தானத்துல என்ன இவனால என்ன அந்த குருவா இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை வஞ்சகம் இல்லாம பண்ணணும்.
ம் ம்
வஞ்சகம் இருக்கக்கூடாது இவனுக்கு, புரியுதுங்களா?
இருக்கக்கூடாது. ம்.
அந்த மாதிரி அந்த இது அந்த ஸ்டேஜுக்கு வரணும்.
ம். ம்.
அப்ப இவங்க குருவா இருக்கனால இவங்களுடைய குரு வந்து வந்து அதுக்கு தகுந்த குருவிட்ட இவங்க தீட்சை வாங்கி அவங்களுடைய அருள் இருக்கணும்.
வாங்கியிருப்பாங்க. ம்.
இப்ப நான் இருக்கிறேன்னா எனக்கு குரு, என்னுடைய குருனுடைய அருள் இல்லாம நான் இதெல்லாம் செய்யலை, எனக்கு வரவும் செய்யாது.
ம். ம். அவர்கள் அருள் இருக்கிறனால தான்
அது அவரு தான் வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு பேசுற அளவுக்காவது ஒரு இதை பத்தி என்கிட்ட நம்ம வேற லைன்ல எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
ஆன்மீகத்துக்கு வந்து இப்போ வந்து பேசுறதுங்கிறது வந்து அனுபவம் கொஞ்சம் நல்லாவே வேணும்.
வேணுங்க. ம்.
அப்போ அந்த அனுபவம் ஒண்ணு அனுபவம் இருக்குன்னு இல்லை குருவோட அருள் இருக்கணும், ரெண்டு இருக்கணும்.
இருக்கணும். ம்.
ஒண்ணு குருவோட அருள் இருந்தாலும் அவரு கொஞ்சம் கொஞ்சமா அவனை சரி பண்ணி கொண்டு வந்துடுவார்.
ம். அது எப்படி நமக்கு கிடைக்குங்க அவருடைய அருளுங்க?
இப்போ ஆமா, அது வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு.
ம். ம்.
ஒரு குரு வந்து நமக்கு வந்து அமையறாங்கனாலே, நமக்கு அமையணும் அப்படின்னாலே நம்மளுடைய வினைப்பயன் ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அந்த வினைப்பயன் வந்து தீர்ற மாதிரி அந்த வினைப்பயன் தான் மெயினா வந்து குரு ஜிசி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வினைப்பயன் சம்பந்தமா வர்றதா, நம்ம ஊழ்வினை காரணமா வர்றதா இந்த பிரச்சனைகள் எல்லாமே.
ம்.
அந்த பிரச்சனையில வந்து நமக்கு வந்து தடுக்கு வாழ்க்கையில பல பல பிரச்சனைகளை சந்திச்சு கோயில்களுக்கெல்லாம் போயிருப்போம், மந்திரம் போட்டிருப்போம், இல்ல யார் யாரும் என்னென்ன கழிப்பு கழிங்க, அதை பண்ணுங்க அதை பண்ணுங்க என்னென்னமெல்லாம் பண்ணியிருப்போம்.
ம்.
அதுல நமக்கு அந்த திருப்தி கிடைச்சிருக்காது.
ம்.
காலமெல்லாம் பண்ணிட்டே இருந்திருப்போம்.
ம்.
ஆனா இருந்தாலும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல வந்து நமக்கு அந்த ஊழ்வினை கழியும் போது நமக்கு இப்படி ஒரு குரு அமைவார்.
ம். ம்.
அது வந்து கரெக்டா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நல்ல குரு அமைவான்.
ம்.
கரெக்டா அவங்க வாழ்க்கையில அவங்களும் வந்து அந்த நேர்மையா வந்து வாழ்க்கையை கடைபிடிச்சிட்டு வர்றவங்களுக்கு தான் அவ்வளவு சீக்கிரம் குரு அமையும்.
ம். ம்.
அவ்வளவு சீக்கிரம் வந்து குரு அமையாது.
அமையாது.
அவங்க வாழ்க்கையில வந்து அறத்தோட வாழ்ந்துருக்கணும் அவங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கண்டிப்பா குரு அமைவாங்க, தானா அமையும்.
அமையும். ம். தானாக அமையும்.
தானா வந்து அமைஞ்சா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஊழ்வினையும் அவங்களுடைய வினைப்பயன் வந்து குறையுதுங்கிறதுக்கு அர்த்தமே தவிர, நம்ம தேடி போயெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படி போறதுங்கிறது வந்து இப்ப கோயில் கோயிலா அப்படியே ஒருத்தருக்கு கேள்வி கேட்டாரு, எல்லா பக்கம் தேடி தேடி ஒண்ணுமே கிடைக்கலைங்களே சாமி.
ம். ம். ம்.
அப்படி தேடிக்கிட்டே இருக்க முடியுமா? அது குருவா இருந்தாலும் சரி, சாமியா இருந்தாலும் சரி, பக்தி அருளா இருந்தாலும் சரி, தேடிக்கிட்டே இருக்க முடியுமா தவிர தானா வந்தா மட்டும்தான் வந்து இந்த ஆன்மீக பாதையில வந்து நீங்க வந்து இந்த இது வந்து உங்களுக்கு அமைய அந்த ஊழ்வினை.
ம்.
ஆனா அந்த ஊழ்வினை தீர்க்கணும்னா அந்த குரு, அந்த முறையா இருக்கிற குரு யோக பயணம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மனிதனுக்கு வந்து இப்ப வந்து நாலு மனித வாழ்க்கையில வந்து 4 படிநிலை இருக்கு.
ம். ம்.
சரியகிரியை ஞானம் யோகம் இல்லைங்களா?
யோகம். ம்.
அப்போ சரியகிரியை யோகம் ஞானம்னு 4 படிநிலை இருக்குதுன்னா அந்த படிநிலைய உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க யாருன்னா அதுதான் குரு.
குரு. ம்.
அப்ப இது முதல்ல தெரியணும் இல்லைங்களா?
ம்.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இதை காட்டி கொடுத்தாதான் அடுத்தது வந்து நீங்க அதுல பயணம் பண்ணவே முடியும்.
ஆமாங்க.
சரிங்களா? அது தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க பயணம்.
தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம.
அப்ப இந்த குரு என்ன பண்ணுவாரு, நீங்களும் எந்தெந்த ஸ்டேஜ்ல இருக்கிறீங்கன்னு அவருக்கு குருவுக்கு தெரியும்.
ம்.
முதல்ல வந்து சரியில இருந்தீங்களா கிரியில இருந்தீங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த யோகத்தை அவரு யோகத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு.
ம்.
அந்த யோகத்தை கற்றுக் கொடுக்கும் போது அந்த யோக பயணத்துல நீங்க பயணம் பண்ணும்போதுதான் நீங்க யாருன்னு அப்படியே கேட்டீங்களே, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த யோக பயணத்தை பயணம் பண்ணணும்.
ம். ம். நான் யார் தன்னை பயன் பண்ணால் தான் நாம் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, அது இந்த வெறும் யோகம் பண்ணுனா மட்டும் யாருன்னு தெரிஞ்சிட முடியாது. இது வந்து ஒரு முதல் நிலை தான் உங்களுக்கு.
முதல் நிலை. ம்.
சரிங்களா?
ம்.
இப்ப ஒரு செவுரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த செவுத்து மேல மேல இறங்கி அந்த பக்கம் ஒரு பொருள் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது. ம். ஏறுனா தான் தெரியுங்க.
ஏறணும்.
ஆ.
அப்ப ஏறுறதுக்கு இந்த யோகத்தை இந்த யோகங்கிறது ஏணி பயன்படுத்தி அந்த செவுத்து மேல போய் ஏறி உட்காந்துடுறேன்.
பயன்படும். ம். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும்.
அந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியணுங்க இல்லைங்களா?
ம். ஆமாங்க.
அதுக்கு ஞானம் வேணும். அப்ப அதுக்கு போய் உட்காந்து அதுல இருந்து உள்ள உள்ள பார்த்தாதான் வந்து உள்ள அந்த பக்கம் என்ன இருக்குதுங்க மேலே ஏறி நின்று அந்த பக்கம் பார்த்தா தான் தெரியும்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து இந்த முயற்சி வந்து இந்த யோகம்ங்கிறத ஏணியில பயணம் பண்ணணும்.
ம்.
அதுக்கு இந்த குருவோட சப்போர்ட் வேணும். இந்த குரு சொல்றபடி நீங்க பயணம் பண்ணும்போது தான் இதுல ஒவ்வொரு அனுபவமா வரும்போது தான் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க முடியுமே தவிர உடனே எல்லாம் வந்து நான் யாருன்னு அவ்வளவு சீக்கிரம் தெரிஞ்சிட முடியாது.
சப்போர்ட் வேணும். ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, இந்த லௌகிக வாழ்க்கையில எல்லா எத்தனை பிறப்படுத்தோம்னு தெரியாது.
தெரியாது. ம்.
அந்த பிறப்புகளை இத்தனை பிறப்படுத்த நம்ம போய் அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
புல்லாகி பூடாகி பல்மிருகமாகி அப்படின்னு சிவபுராணத்துல எத்தனையோ பிறப்புலாம் எடுத்துட்டு தான் இதுக்கு வந்துருக்கும்.
ம். ம். எவ்வளவோ தாண்டி தான் வந்திருப்பாங்க. ம்.
அதுல வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்மளை வந்து நம்ம யாருன்னு வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது.
தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் ஒரு குரு கிடச்சிட்டாருன்னா அவர் அது மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
குரு கிடைச்சா அந்த குரு சொல்றபடி போகணும்.
போகணும். ம்.
குரு கிடைச்சாரு கிடைச்சிட்டாரு நமக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சோம்னா அது வந்து நமக்கு ஏமாளித்தனம்.
ம். ம். ஆமாம்.
அவர் சொன்ன பிரகாரம் நமக்கு என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லி அவர் சொல்ற பிரகாரம் நம்ம வந்து அந்த பயணத்துல வந்து அவர் சொல்ற பிரகாரம் நம்ம அந்த வழியில பயணம் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ அந்த பயணத்துல பண்ணும்போது நம்ம அனுபவத்தை அவர்கிட்ட வந்து நமக்கு அதுல வந்து ஏதாவது வந்தா கூட அவர்கிட்ட ஒரு நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டு அதுக்கு வந்து என்ன அடுத்து வந்து என்ன இதை செய்ய வேணும்னு அவர் சொல்லுவார்.
ம். அவர் சொல்லுவார்.
அப்படிதான் பயணம் பண்ணினா மட்டும்தான் சாமி நம்மளை யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
இந்த கஷ்டங்களிலெல்லாம் நம்ம வெளியே போக முடியும்.
போக முடியும்.
அதே போல என்னன்னு எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லையேன்னு தெரியும்னா உண்மை அதுதான். எதுவுமே சொந்தம் இல்லைன்னு நம்ம புரியாது.
ம். சொந்தம் இல்லை. ம்.
இதுக்கு இந்த பயணத்துல நீங்க பயணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது பொய், எது உண்மை, எது நிலையானது அப்படின்னு.
தெரிஞ்சிரு. ம். ம். நிலையா எது நிலையானதுங்கிறது. ம். ம்.
அப்போ நிலையானதுங்கிறது வந்து எதுவுமே நிலையானது இல்லை,
ம். கண்டிப்பாக.
எதுவுமே நிலையானது இல்லை.
ம்.
இறைவன் ஒருவனே நிலையானவன், அவன் மட்டும்தான் நிலையானவன்.
ம். ம். மற்ற எதுவுமே நிலையானது.
எதுவுமே இந்த ஆன்மா சொல்றேன் இல்லைங்களா, இந்த ஆன்மாவுமே அந்த பேனா அந்த பரமாத்மாவோட இந்த ஜீவாத்மா போய் பரமாத்மாவோட சேர்ந்துக்குது. அங்க இதுவுமே இல்லை.
அது இல்லை.
அவன் ஒருவன் தான். அவனுக்கு தான் சொன்னான் ஏகன் அநேகன், ஏகன் அநேகன் வந்து அதைத்தான் சொன்னான்.
ம். ம்.
ஏகனா இருக்கிறான், அவன் ஒருத்தனா தான் இருக்கிறான்.
ம். ம்.
சரிங்களா சாமி?
ம். ம்.
அப்போ வந்து அப்போ அங்க போறபோது அங்கேயும் ஒருத்தர் இல்லை நமக்கு.
கண்டிப்பாங்க.
அப்ப அவனாகி இருந்தான்.
ம்.
அப்ப அவனுடைய தூள் அவனுடைய ஒரு பகுதி தான் நம்ம.
ஆமாம். ம்.
அப்போ இந்த பகுதியை வந்து நம்ம இங்கேயே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த நகையை வாழ்க்கை பயன்படுத்துறோம், இந்த ஆசைக்கு பயன்படுத்துறோம், இந்த மாயைக்கு வந்து சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். சரி. ம்.
அப்ப இதெல்லாம் விடணும்னா இந்த யோக பயணத்துல குரு அமைஞ்சு அந்த குரு சொல்றபடி நீங்க பயணம் பண்ணி போகும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், அந்த பரமாத்மாவுடைய கேட்க போய் சேர்றதுக்கு.
ம். கிடைக்கும். ம். ம்.
ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் நடக்குமா அப்படின்னா நடக்காது.
ம். நடக்கும்.
உங்களுடைய முன் வினையினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய வேல்யூஷனுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அவ்வளவு அந்த காலகட்டம் பிடிக்கும்.
ம். ம்.
ஒரு சிலருக்கு வந்து எங்க குருலாம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சிலருக்கெல்லாம் வந்து 2 பிறப்பு 3 பிறப்புலாம் பிடிக்கும்
பிடிக்கும். ம்.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க. ம்.
அப்போ அதெல்லாம் வந்து அவங்க அனுபவத்துல கண்டுகிட்டது.
கண்டிப்பாங்க.
அப்போ நம்ம இப்போதான் பயணம் பண்றதுல, அப்ப அவங்க அனுபவத்தில் இப்ப பயணம் பண்ணும்போது இப்ப அவங்க சொன்னது போல இப்ப நம்மளும் அனுபவிச்சுட்டு இருக்க, பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். பார்த்துட்டு
இப்ப நம்ம எல்லாருமே இப்ப அதாவது அப்பளே முன்னாடி கூட சொன்னது, இப்ப இது என்னுடைய இது இல்லை, அவருடைய அருளில் தான் இதெல்லாம் போற நடந்துட்டு இருக்குது.
பார்த்துட்ருக்கேன்.
அவருக்கு வழி காட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அந்த வழியில நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னது.
ம். கண்டிப்பா. ம். சரி.
அப்ப அப்படி நம்ம பயணம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும்.
ம். வாய்ப்பு கிடைக்கும். ம்.
அப்போ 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 போகும்போது அந்த இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட கொண்டு போய் இணைக்கணும்.
ஆமாங்க. ம்.
அவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர மற்றபடியெல்லாம் சொல்ற மாதிரி இல்ல.
அப்போ தான் இந்த யோக மார்க்கத்துக்கு போகும்போது.
சாமியை பார்க்கலாம், சாமி வந்து இது பண்ணலாம், இது வந்து ஒரு உணர்வு நிலை தான்.
ம். உணர்வு நல்லது.
உணர மட்டும்தான் முடியுமே தவிர யாரும் இது வரைக்கும் பார்த்தவங்களும் கிடையாது, பார்க்க வைக்கவும் முடியாது.
ம். முடியாது.
உங்களுக்கு இந்த யோகா பயணத்தில் பாருங்க, நான் தான் சொல்றேன் பார்த்தீங்களா, இந்த யோகத்துல நீங்க பயணம் பண்ணும்போது அடுத்த பக்கம் போய் பார்த்த அந்த ஞான இது இந்த மாதிரி ஒண்ணு இருந்துச்சுன்னு ஒரு சொல்லிட்டே கேள்விப்பட்டுக்கிறமே தவிர இதுல பயணம் பண்ணும்போது நம்ம சொந்தமா அனுபவிப்போம் அதை.
ம்.
சரிங்களா சாமி?
கண்டிப்பாக. ஆ.
அப்ப நம்ம யாருங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கலாம். ம்.
வேற ஏதாவது சந்தேகம் வந்து?
சரிங்க.